கும்பராசனியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரித்து வரும் குரு பகவான் தற்போது மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக கும்பராசிக்கு திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் என்ற வகையில் குரு தரும் யோக பலனாக உங்களுடைய கையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் இத்தருணங்கள்ல மிதுன ராசி உங்களுடைய ராசி பூர்வ புண்ணிய புத்திர ராசியாகுங்க. மிதுனத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள சனி பகவான் மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை தனது சுப பார்வையினால் நீக்கிவிடுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சக்திக்கு மீறி செலவுகள் ஏற்படக்கூடுங்க. அலைச்சலும் வீண் கவலைகளும் குறைய இருக்கு. இருந்தாலும் கூட கும்பராசினியர்களை பொறுத்தவரை குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திடீர் பணவரவு என்ற வகை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை உங்களுடைய கைகளில் கிடைக்க இருக்கு. பல மாதங்களாக வருடங்களாக வராமல் இருந்த தொகை கூட தற்போது கிடைத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் வகையில் அமைய இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய திருமணம், அவர்களது வேலை சம்பந்தமான முயற்சிகளுக்கு என்ன செய்வது ஏது செய்வது என தெரியாமல் குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த வரவு என்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும் வரவாக அமைகிறதுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியம். எடுத்தோம் கௌத்தோம் என்று உறவினர்கள் சொன்னார்கள் என்று எடுத்தோம் கௌத்தோம் என்று விசாரிக்காமல் வரனை நிச்சயித்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டியிருக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் உறவினர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்கு. அதே போல் கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குரு பகவானுடைய பார்வை கோடி தோஷம் விளக்கும் என்ற வகையில் ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினால் ஏற்பட்டு வரும் அனைத்து இன்னல்களுக்கும் குரு பகவானுடைய இந்த பார்வை பலன் பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதே போல பிள்ளைகளுடைய திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனிகர்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அவர்களுடைய வேலை நிமித்தமாக வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது அங்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதையும் உறுதியளிக்குது. அதே போல் கும்பராசனையர்களுக்கு குடும்பத்தில் பல சுப செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. திருமணம், காது குத்து, அதே போல பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. வெளியூர் பயணங்களும் உழைப்பும் அதிகமாக இருக்குங்க. அவற்றிற்கு ஏற்ப நற்பலன்கள் குரு பகவான் அளித்தருள இருக்காரு. பண பற்றாக்குறை ஓரளவு நீங்குங்க. வருமானம் உயர இருக்கு. பல குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்லபடியாகவே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் குரு பகவானுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய நிலை காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர இருக்குதுங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. உங்களை கண்டாலே முகத்தை சுளித்துக் கொள்ளும் மேலதிகாரிகள் ஒருவர் வேற இடத்திற்கு மாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல அவநம்பிக்கை ஏற்பட்டிருந்த அச்சமும் அது மட்டும் இல்லாமல் தீர இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. குரு பகவான் கடகத்திற்கு மாறுவது அன்றிலிருந்து பணிகளில் கவனமாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் போதுங்க. இத்தருணங்களில் உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை வேறு யாரிடமும் எதற்காகவும் ஒப்படைக்க வேண்டாங்க. அப்படி ஒப்படைத்தால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருப்பது உங்கள் கையில தாங்க இருக்கு. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சிறந்த சுபபலத்தை பெற்று லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. லாபம் உயர இருக்கு. தொழிற்சாலையை ஓரளவு விஸ்தரித்துக் கொள்ளலாங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் பக்கபலமாக இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. இதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைப்பது மட்டுமில்லாமல் புதிதாக கடை திறப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையை அதிகாரம் படைத்த கிரகம் அனைவரும் சுபபலம் பெற்று வலம் வருவதால ஆரம்பத்திலிருந்தே நல்ல வாய்ப்புகளுக்காக அலைய வேண்டி இருக்குங்க. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் ஆகியோர் சங்கீத சபாக்களில் பிரமுகர்களை தேடி அலைய வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் அவற்றின் மூலம் வருமான உயர்வும் கிடைக்க இருக்கு. சுக்கிரனின் நிலை எடுத்து காட்டுதுங்க. சிறிது முயற்சி செய்ய வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. இத்தருணங்களில் எடுத்தோம் கௌத்தம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க. அதேபோல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பலம் பெறுவதால கட்சியில் புதிய வேகம் ஏற்படுங்க.
எதிர்கட்சிகளிடமிருந்து உங்களுக்கு அழைப்பும் வற்புறுத்தலும் வருவதால மனதில் சபலம் ஏற்படும். சற்று சிந்தித்து சரியாக முடிவெடுப்பது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு கை கொடுக்குங்க. அவசர முடிவுகளினால் தவறாக முடிவெடுப்பது சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த நிலையின் காரணமாக இக்காலகட்டம் முழுவதுமே கல்வி முன்னேற்றம் சீராக இருக்கும். பின்னடைவோ அல்லது பாதிப்போ ஏற்படாது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. விசா கிடைப்பதில் இருந்த பிரச்சனை நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. திட்டமிட்டு முன்கூட்டியே முயற்சி செய்வது மிக மிக நல்லது. அதேபோல் கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இத்தருணங்கள் வயல் பணிகளுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதி நிச்சயம் கிடைக்குங்க. கால்நடைகள் அவரிடம் நல்ல ஒரு அபிவிருத்தி என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. ராஜாவும் அக்ராதிபதியும் மேகாதிபதியுமான சூரிய பகவானின் சஞ்சார நிலைகள் இவற்றை உறுதி செய்துங்க. மேலும் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியிலுள்ள சனி பகவானையும் ராகுவையும் குரு பார்ப்பதால் நல்ல விளைச்சலும் சந்தையில் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு காலகட்டமா அமைகிறது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்பட இருக்கு. குழந்தைகளின் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் மன நிறைவை அளிக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. கும்பராசியில் பிறந்துள்ள திருமணமான பல பெண்மணிகளுக்கு குருவினுடைய சுப பார்வை பதிவதால் குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கு. சுக்கிரனை விட குரு பகவானே அதிக சுபபலம் கொண்டு திகழ்வதால் இந்த தருணங்கள்ல ஆண் குழந்தைகளே அதிகமாக பிறக்கும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி ராகுவினுடைய கூட்டுச் சேர்க்கை உள்ளதால் சனிக்கிழமைகள்ல ஆலயங்களில் தோஷத்தை போக்குங்க. ஒவ்வொரு தருணங்களிலும் கருவறைக்கு கீழ் சுமார் 48 அடி ஆழத்தில் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அதனால் திருக்கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.